அன்பிற்குரிய ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் ஓம் தீபிகாதேவி அருளாசியுடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இப்போ வந்து நான் சொல்லவிருப்பது வந்து எல்லாம் வல்ல இறைவனின் அருள். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி ஆடி கிருத்திகை விரதம். பொதுவாகவே கிருத்திகை இருக்க விரதம் இருப்பவர்கள் வந்து ஆடி கிருத்திகையில் ஆரம்பிப்பது சிறப்பு. ஆடி கிருத்திகையில் ஆரம்பித்தால் தான் இது வந்து ஆடி கிருத்திகை அல்லது கார்த்திகை இந்த மாதத்தில் மட்டும்தான் இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு விரதத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள்னு நாட்கள்னு மாதங்கள் கணக்கு இருக்குது. அதில் வந்து சிறப்பாக உள்ளது ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகை அதை விட்டால் தான் கார்த்திகை மாதம் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் வர விரதம் இது ஒரு மிகச்சிறப்பான ஒரு இன்று ஆரம்பிக்குது. கிருத்திகை விரதம் வந்து அனுஷ்டிக்க விரும்புபவர்கள் ஆடி கிருத்திகையிலேயோ அல்லது கார்த்திகை மாதம் வரும் கிருத்திகை தீபத்தன்றோ தொடங்க வேண்டும். காலையிலேருந்து விரதம் இருந்து காலை மாலையில் சூரியன் அஸ்தமனம் முடியும் முன்பு வீட்டில் விலங்கு விளக்குகளால் அலங்கரித்து கிழக்கு வாசலில் தோன்றும் கிருத்திகை நட்சத்திரம் தரிசனம் செய்த பிறகு முருகப்பெருமானையும் மகாலட்சுமியும் வழிபட்டு உணவு அருந்துவது உத்தமம். பல பேர் என்னென்னா விரதங்கிற பேரில் விரதம்னா என்னென்ன தெரியாமே இருக்காங்க. விரதம் என்பது மனதார தியானித்து காலைல ஏஞ்சி எப்போதும் போல் நாலு மணிக்கு ஏஞ்சி குளிச்சு எப்போதும் போல் காலை கடன்களை முடித்து விட்டு இறைவன்கிட்ட வந்து விளக்கேற்றி தண்ணி வச்சு நீர் விழா விட்டு அதுக்கப்புறம் வந்து காலைல முடிஞ்ச வரலும் நெய்வேத்தியமாக ஏதாவது கொடுங்க. அது ரொம்ப அவசியம். நெய்வேத்தியம்னு நீங்கள் ஒன்றே காலைல சூட செய்யல, ஒரு கல்கண்டு, ஒரு பேரிச்சம்பழம், ஒரு அவுள் புட்டுகளை சர்க்கரை, இப்படி ஒரு பாட்டிலில் வச்சு நைவேத்தியம் வச்சு விளக்கேற்றி வச்சுட்டு உக்காந்துட்டு தண்ணீர் அருந்தவும். தண்ணீர் அவருக்கு நைவேத்தியம் வச்சு நீங்களும் ஒரு டம்ளர் தண்ணி வச்சிங்க. வச்சுட்டு வணங்கிக்கிட்டு உங்களுடைய என்னென்ன குறைகள் இருக்கும், குறைகள்னு சொல்கிறத விட அவனர்களாலே அவன் தான் வணங்கி மனதினை அப்படியே வந்து எல்லாம் வல்ல முருகப்பெருமான்ட்ட அப்படியே ஒப்படைச்சிங்கன்னா போதும். முதல்ல கணபதியை வணங்கிட்டு ஓம் ஸ்ரீ கிரீங் க்ளீம் கௌம்ப கண் கணபதையே வர வரத சர்வஜனமேசமான ஸ்வாகா. இல்லைன்னா தெரிஞ்ச வந்து ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்த நிலை எட்டினை தஞ்சி மனம் ஜனனி ஆளை குழந்தை புத்தியில் வைத்து போற்றுகின்றேன் அப்படி சொல்லிட்டு முடிஞ்சால் உங்களுக்கு தெரிஞ்ச கணபதி மந்திரம். அடுத்தது சரவண பவ ஓம் ச குகா சரண ஓம் சரவண பவ. இந்த திருமந்திரத்தை சொன்னாலே அப்படியே முருகப்பெருமான் மனசுக்குள்ளார ஆழமாக இறங்கி ஓம் சக்தி பராசக்தி மகாலட்சுமி தாயே, இப்படி பல செயல்களை நம் இறைவனை சமர்ப்பித்துட்டு அதிகம் யாரிடம் பேசாமல் நம் நிதானமாக அப்படியே பொறுமையாக அப்படியே இறைவனை இது தியானிக்கணும். வயசானவங்க வயசு முடியல அதுக்காக வந்து விரதங்கிற இருக்கிறங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம். காலைல ஸ்நானம் பண்ணிட்டு சாமியை வணங்கிட்டு எப்போதும் போல் பருகிறத கொஞ்சமாக பருகுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளைக்கு நாலு இட்லி சாப்பிடுவோமா, அது அப்போ தான் மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இருக்குது இப்போதைக்கு பல வயசானவங்களுக்கு. அதுக்காக விரதங்கிறதுக்காக போடுங்க, பட்டினியாக போட வேணாம். ஒரு ரெண்டு இட்லி சாப்பிடுங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்டு விரதங்க. அப்புறம் வயசானவங்க தான் நான் சொல்கிறேன், வயசு இல்லாதவங்க எப்போதும் போல் அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இறைவனத்தை தியானித்து உட்காரலாம். அது காலை மதியம் மாலையில் விளக்கெல்லாம் போட்டு க கார்த்திகை நட்சத்திரம் பார்த்து மகாலட்சுமி வணங்கிட்டு கார்த்திகை நட்சத்திரம் பார்த்த பிறகு உணவு வந்துடும். உணவு சாப்பிட்றப்பையும் லைட்டாக தான் வயிறுக்கு செரிமானம் ஆகக்கூடிய மிருதுவான பொருட்களை, மெயினாக வந்து நீராவினால் வேகப்படும் பொருட்களை மட்டும் உணவு அருந்தும். ஏன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரலும் வயிறு அப்படியே எம்டியாக இருக்கும். அப்போதைக்கு ரொம்ப ஹார்டாக அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக வேலை கூடாது. கொஞ்சம் மைல்டாக கொடுத்துட்டு அப்புறம் விருப்பப்பட்டால் சாப்பிடுங்க. கிருத்திகை விரதம் அனுஷ்டிப்பவர்களுக்கு கார்த்திகை பெண்கள் சிவபுத்திரனாக முருகனை போற்றி வளர்த்தது போல் நமது இல்லத்தையும் போற்றி பாதுகாப்பார்கள். மேலும் அழகான ஐஸ்வர்யத்தையும் அழகான குழந்தைகளையும் அளவில்லா ஐஸ்வர்யம், அழகான மாற்றி சொல்லிட்டேன், அழகான குழந்தையும் அளவில்லா ஐஸ்வர்யத்தையும் தருவார்கள் என்று கந்த புராணமே கூறுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைத்திட பிரார்த்திக்கிறேன். மேலும் ஒரு யாரும் சொல்லாத, செயல்படாத, யாருக்குமே தெரியாத, தெரியும் ஆனால் வந்து விளம்பரப்படுத்திக்க தெரிய, அதாவது எப்படி இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. மாந்திரிகத்தில் உள்ள ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீம் மகாலட்சுமி கமலதான்யே ஸ்வாஹா மந்திரத்தை சொன்னினால் இந்த பெருஞ்செல்வம் அடைவீர்கள். இது வந்து மகாலட்சுமிக்குள்ள மந்திரம். இதை வந்து இந்த காணொலியை புரிஞ்சிக்கலைன்னா மறுபடியும் திருப்பி திருப்பி பாருங்கள், கேளுங்க, என்னடா இது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணாதீங்க. அடுத்தது இன்னொன்று சரவண பவ மந்திரம். பல ரகசியங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து இதுக்கும் இந்த காணொலி பார்க்குறதுக்கும் இறைவனோட அருள் நிச்சயம் வேண்டும். பால சண்முக சடாசித்திர சண்முக சடாசர மாறல் சுப்பிரம் ஓராரெழுத்துன்னு மாறலை யோத வீராறு தோழனி நினையடியை சீராக்க கையாரெழுதி துருகி காணதினார் பாடி மெய்யால் வணங்கிடுவோமே. ஆறுமுகன் துணை, ஆறுமுகன் ருணை. இந்த மந்திரத்தை தினசரி ச நினச்சி ஓம் ரீங் ஐயும் கிளியும் ஔவும் சவ்வும் ஓம் சரவண பவ தேவாய நம. இந்த மந்திரத்தை நீங்கள் ஆயிரத்தெட்டு முறை உச்சரிச்சிங்கன்னா நீங்கள் நினச்ச எல்லா காரியமும், எந்த காரியத்தை நினச்சி செஞ்சாலும் படித்தாலும் இந்த மந்திரத்தை ஓம் ரீம் ஐயும் கிளியும் ஔவும் சவ்வும் சரவண பவ தேவாய நம மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயம் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பார். நம்புங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.